வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube channel பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். அதாவது முதலமைச்சர் உங்களுடன் ஸ்டாலின் ரொம்ப ரொம்ப கலக்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் முகாம், எங்க பார்த்தாலுமே வந்து பரபரப்பு. இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாரு, மற்ற எந்த கட்சியுமே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல பல நேரங்கள்ல பலர் சொல்றத இந்த 2-3 நாளா தொடர்ந்து இதை பாக்குறீங்களே. ஆவடி அமைச்சர் நாசர் அவர்கள், அதுக்கப்புறம் கலெக்டர், அதன் பிறகு வந்து காவல்துறை கமிஷனர், அப்புறம் தாசில்தாரு, பத்திரிகை நிருபர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து அப்படியே குமிச்சிட்டாங்க. நானும் இதை வீடியோ எடுத்து போட்டேன், எதுவும் சொல்லலை, எதுவும் பேசல, வந்து யாரும் பார்க்கல, அதனால நான் வருத்தமும் படலை. இருந்தாலும் இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட பொறுப்பு, நண்பர்களோட பொறுப்பு. இங்க யாருமே என்னோட சேனல் வந்து பார்க்கறதுக்கோ ஒரு லைக் பண்றதுக்கோ ஒரு கமெண்ட் பண்றதுக்கோ விரும்பல. அதாவது இருக்கிறத வச்சு எல்லையை தாண்டணும். நம்மள்ட்ட என்ன தெம்பு இருக்கோ அந்த தெம்புக்கு தகுந்த மாதிரி மரத்துல ஏறணும், மாடியில ஏறணும், படியில ஏறணும், வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அது போலதான் என்னோட முயற்சி. இதுல பெருசா சாதிச்சு பெருசா உலகத்தை வளைச்சு அப்படியே வில்லா வளைக்க முடியாது. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்வு அதாவது விடியல் ஆட்சின்னு சொன்னாங்க, மக்களுடன் நான் சொன்னாங்க, அதன் பிறகு பாத்தீங்கன்னா பசுமை திட்டம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னாங்க. இடையில வந்து ஒரு பெரிய முகாம் போட்டிருந்தாங்க ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி மயிலாடுதுறை மாவட்டத்துல. நானே நேரில் போய் நிறைய காணொலிலாம் போட்டிருக்கேன். இப்ப பாருங்க, முதலமைச்சர் ஐயா இந்த திட்டத்தை உங்களுடன் மு.க. ஸ்டாலின் அப்படின்ட்டு ஆரம்பிச்சார். அதை ஆரம்பிச்சு அன்னைக்கு நம்ம ஆவடி நாசர் ஐயா அவங்க கூட நானும் போய் பேசினேன். ரொம்ப அற்புதமா பேசினாரு. அற்புதமா என்னை வந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரு. இதையெல்லாம் கண்கொள்ளா காட்சி. இப்படியே கண்டிப்பா இந்த வருங்காலங்கள், இனி வரும் காலங்கள் எந்த அரசியல் வந்தாலும், எந்த தலைவர்கள் வந்தாலும், எந்த ஆட்சி நடந்தாலும் மக்களோட மக்களா, மக்களுக்கு என்ன தேவை, அதாவது இது நடக்குமா நடக்காதா, இந்த திட்டம் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறத மறந்து அப்படியே கலக்கிக்கிட்டு இருக்காரு உங்களுடன் ஸ்டாலின் அவர்கள். இதை வந்து நம்ம காணொலியா எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். இதை பாருங்க, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வருது. காலையிலே அவங்க சாப்பிட்டு வந்துட்டு எனக்கு வேண்டாம்லாம் சொல்றாங்க, இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும்ட்டு நம்ம இயற்கை உணவு வந்து இந்த அம்மா அசிஸ்டன்ட் காவல்துறை அதிகாரி, அதாவது ஆவடி திருவள்ளூர் மாவட்டம், இது வந்து நம்மளெல்லாம் ஆச்சரியப்பட வைக்குது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களும் தனக்கு என்ன பிரச்சனை, என்ன அவங்களுக்கு தேவை, எந்த வகையில போயிட்டு நம்ம மனு கொடுத்தா எப்படி நிறைவேறும்ட்டு நான்லாம் பல ஆயிரம் காலம், பல வருடங்கள், பல நாளா வந்து கலெக்டர் ஆபீஸுக்கும் தாசில்தார் ஆபீஸுக்கும் நம்ம விவோவை பாக்குறதுக்கே எங்க கிராமத்துல எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம். அது உங்க வீட்டை தேடி வருது. இல்லம் தேடி கல்வின்னு ஒரு நிகழ்வு வச்சாங்க. அதே மாதிரி இப்போ உங்க வீட்டை தேடி வந்து கலெக்டரோ தாசில்தாரோ விவோவோ அமைச்சரோ உங்களோட குறைகளை சொல்லுங்க, உங்களோட மனுக்களை கொடுங்க, நாங்க 45 நாள்ல சரி பண்றோம், உங்களுக்கு எல்லாம் நிறைவேற்றி தரோங்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் 2-3 மாசத்துக்கு முன்னாடி நானும் எங்க கிராமத்துல போயிட்டு எங்க ஊரு கலெக்டரை பார்த்து மனெல்லாம் கொடுத்து வந்தா ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட போன் பண்ணாங்க, திரும்ப ஃபோன் பண்ணாங்க, கண்டிப்பா இந்த முறை உங்களுக்கு வீடு கிடைச்சிரும் அப்படி இருக்காங்க. இந்த வீடு வழங்குற திட்டம் இருக்குங்களா, இது 10 வருஷ கனவுங்க என் வாழ்க்கையில. அதே மாதிரி பட்டா பெயர் மாத்துறது அது ஒரு 20 வருஷ கனவு. இது எல்லாமே நடைமுறைக்கு சாத்தியப்படுமான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் போய் இன்னைக்கு எவ்வளவு அருகில வந்து அப்படியே உட்கார்ந்து பாருங்க, எந்த அளவுக்கு டிஸ்கஸ் பண்றாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அமைச்சரும் கலெக்டரும் அசிஸ்டன்ட் கமிஷனரும் தாசில்தாரு, அது திமுக பிரமுகர்கள் அத்தனை பேர் வந்து ஆவடி மாநகராட்சி வந்து ஒரு மண்டபத்துல உட்கார்ந்து மக்கள்கிட்ட அப்படியே கொஞ்சி பேசி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்படிதாங்க இருக்கணும். நம்ம வந்து அரசியல் விமர்சகர் கிடையாது, இருந்தாலும் அரசியலை உற்று நோக்குறவங்க. எல்லாத்துக்கும் அரசியல்ல போய் அரசியல்வாதிகள்கிட்ட போய் நம்ம எதிர்பார்த்து போறது கிடையாது. சில நேரங்கள்ல சில தேவைகளுக்காக அரசியல்கிட்ட நம்ம போறோம், அதிகாரிகள்கிட்ட நம்ம போய் அணுகுறோம். அந்த அணுகும் போது அவங்களோட அணுகுமுறை எப்படி இருக்கு, அவங்களோட உதவி நமக்கு எந்த வகையில உதவுது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுங்களேன். இது வரைக்கும் நான் இப்படி ஒரு நிகழ்வை பார்த்தது இல்லை, இப்போ இது புதுசா இருக்கு, மனசுக்கு ஆறுதலா இருக்கு, ஒரு மனசாட்சிப்படி எல்லாருமே பேச. நீங்க வந்து முன்னாடி எல்லாம் கவர் வாங்கி அந்த பெட்டியில போட்டு மூடினாங்க, அந்த பெட்டியில போட்டது வந்து திறக்கவே இல்லை, அந்த பெட்டி எங்க போச்சுன்னு தெரியல, முகாம் நடத்தினாங்க, ஸ்டாலின் ஐயா எல்லார்ட்டையும் மனு வாங்கினாரு, அந்த மனுவெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம கேட்டிருக்கோம். நானே கேட்டிருக்கேன். நானே சில வருடங்களுக்கு முன்னே நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட என் மனைவி மூலமா எங்க கிராமத்துல இருக்கிற வீடை வந்து கட்டி கொடுங்க சொன்னாங்க. ஆனால் அது நிறைவேறிச்சானாக்க இன்று வரை நிலுவையில தான் இருக்கு. இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எந்த அளவுக்கு மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க, எந்த அளவுக்கு மக்கள் வந்து முதலமைச்சரை ஈஸியா போய் பார்க்க முடியுது, ஒரு கலெக்டரை பார்க்க முடியுது, ஒரு தாசில்தாரை பார்க்க முடியுது, ஒரு விவோவை பார்க்க முடியுது, எல்லாமே ஸ்பாட்ல வந்து உட்கார்ந்துட்டாங்க. அப்படியே உட்கார்ந்துட்டு அவங்க அவங்களுக்கு கம்ப்யூட்டர் வச்சுட்டு எல்லா சிஸ்டத்தெல்லாம் ஏத்திட்டு அவங்க மனுவை வாங்குறது, மனுவை வாங்கி உடனே பதிவு பண்றது, அதுல வந்து ஒரு ரசீது ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ரசீதை நம்மள்ட்ட வாங்கி இந்த மனுவில் இந்த இடத்துல இப்படி ஓபன் பண்ணீங்கன்னாக்க உங்களோட மனு எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதோடு மட்டும் இல்லாம ஒரு 45 நாள்ல உங்களோட தேவைகள் அனைத்துமே வந்து நாங்க செய்து தரோம் அப்படின்ட்டு எம்எல்ஏ சொல்றாரு, மந்திரிகிட்ட சொல்றாரு, கலெக்டர்கிட்ட பேசுறாங்க. இது எல்லாமே கனவா இருக்குங்க. கனவா இல்ல உண்மையா? இது நம்ம தமிழ்நாடு தானா? தமிழ்நாடு மக்களுக்கு இந்த அளவுக்கு சேவை செய்யற மனப்பான்மை வந்து அதிகாரிகள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது யோசிச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா இருக்குன்னு தான் இப்ப தெரிஞ்சுக்கணும். என்ன கேட்டீங்கன்னா, நிறைய இடங்கள்ல இன்னைக்கு வந்து நிறைய தவறுகள் நடக்குது. பாலியல் வன்கொடுமை, போலீஸ் அதிகாரிகள் வந்து அட்டூழியம், டிராபிக் போலீஸ் அங்கங்க கமிஷன் வாங்கிட்டு ரொம்ப ஹெல்மெட் கேஸ், அந்த கேஸ் இந்த கேஸ்ன்னு போடுறது, இரவெல்லாம் ஒயின் ஷாப்பு திறந்திருக்கிறது, அங்கங்க போலீஸ் மடக்கி 10,000 5,000ன்ட்டு ஃபைன் போடுறது, இதையெல்லாம் நம்ம வீடியோவா போட்டிருக்கோம். அதையெல்லாம் பார்க்கல நீங்க பரவாயில்லைங்க. ஆனா இந்த காட்சி இப்போ நீங்க பாக்குற காட்சி இருக்குல்ல, இது வந்து மாசம் மாசம் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு அதிகாரிகளும் இந்த விஷயத்தை கையில் எடுத்து, முதலமைச்சரோட கோரிக்கையை கையில் எடுத்து சரியான முறையில மக்களுக்கு சேவை செஞ்சா கண்டிப்பா வருங்காலம் திமுக வந்து நிரந்தரமான ஒரு ஆட்சியை கொடுக்குங்கிறது தான் மக்களோட கருத்து, என்னோட கருத்து கிடையாது. ஏன்னா நான் மாற்று அரசியலை விரும்புறவன். ஆனா இத பாருங்க, ஒவ்வொரு மக்களும் கையில ஒரு மனுவை வச்சுட்டு எதிரில் அதிகாரி உட்காந்துருக்காங்க. இவங்களெல்லாம் தேடி போய் நம்ம கலெக்டர் ஆபீஸ்லயோ தாசில்தார்கிட்டயோ போய் கொடுத்தோன்னா அந்த மனுவை வாங்கி என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க. போகமா அப்புறம் பேசுறோம் அப்படிம்பாங்க. ஆனால் இப்ப நேருக்கு நேரம் மக்களுக்கு தெரியுதுங்க, ஓ இவங்க தான் மனு வாங்குறவங்களா, இவங்க தான் மனு வந்து நம்ம பதிவு பண்றாங்களா, இவங்க தான் மனு வந்து நமக்கு எழுதுனத வாங்கிட்டு நமக்கு ரிசல்ட் தராங்களா, இப்ப 40 நாள்ல முடிஞ்சிருமா, 50 நாள்ல முடிஞ்சிருமாங்கிறது எங்க பார்த்தாலும் பேசிக்கிறாங்க. எங்க வீட்டாண்ட ஒரு முஸ்லீம் அம்மா கூட இப்பதான் போயிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்தேன், பரவாயில்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு கிடைச்சிருங்கிறது தெரியுது, உடனே அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துட்டாங்க, அந்த பேங்க்ல வந்து எனக்கு ஜாயின் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து இது யார் செய்யற வேலை? நம்ம பேங்க்ல போயிட்டு நம்ம போய் எழுதி கொடுத்து அவங்க செய்யற வேலை. இப்ப வீட்டை தேடி வந்துடுச்சு, வாசலை தேடி வந்துடுச்சு. இப்போ நடக்கிற காட்சிகள், பாக்குற காட்சிகளா உண்மையா பொய்யான்னு தெரியாது. நாங்கெல்லாம் போயிட்டு இந்த மனு கொடுக்கறதுக்கு அந்த அதிகாரிகள்ட்ட அப்படியே நிலையா நின்றுட்டு இருப்போம். அங்க வாம்பாங்க, இங்க வாம்பாங்க, 10 மணி ஆகும், 11 மணி ஆகும்பாங்க. அப்படியே நம்ம போட்டு வெந்து நொந்து வீட்டுக்கு வருவோம். எல்லாம் வல்ல இறைவனாலால் அனைத்தும் நலமாக நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி. மக்கள்கிட்ட பகிருங்க, மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க. தயவு செய்து மக்களே தள்ளி விட்டுறாங்க. GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah, நன்றியுடன் மாயவரத்தான்.
தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி.